Welcome to my channel A K S Bright. நான் உங்கள் ஏகேஎஸ். நாம் இந்த வீடியோவில் எஸ்பிஓவில் செகண்ட் task எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ task change பண்ணிட்டாங்க, அதுக்கு உங்களுக்கு அமௌண்ட்டும் உங்களுக்கு சேஞ்ச் ஆகும். ஸோ அதனால் டாஸ்க்கை கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். அதில் உள்ள ஸ்டெப்ஸை கேர்ஃபுல்லாக ரீட் பண்ணிவிட்டு பொறுமையாக பண்ணுங்கள். அர்ஜென்ட்டே இல்லை, உங்களுக்கு செவன் டேஸ் டைம் இருக்குது, ஓகேங்களா? ஸோ எயித்து டேயில் தான் நெக்ஸ்ட் task உங்களுக்கு அப்டேட் ஆகும். அதனால் டாஸ்க்கை கரெக்டாக பண்ணுங்கள், ஓகேங்களா? இப்போ வந்து பை மோடு ஆப்பை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணணும். உங்கள் லாகின் பண்ணிவிட்டு உள்ளே வந்தோடனே இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுங்கள். ஆப் இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்கள் மொபைல் உள்ள ஸ்டோரேஜ் எல்லாம் கிளியர் பண்ணிவிடுங்க, ஹிஸ்ட்ரிலாம் கிளியர் பண்ணுங்கள். டேப்பில் வச்சுருந்தீங்கன்னா அந்த டேப்பில் உள்ள ஹிஸ்ட்ரிஸ் எல்லாமே கிளியர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் task பண்ணுங்கள். ஓகே, ஃபஸ்ட்டு அந்த ஃபஸ்ட்டு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்க பாருங்கள். Click below the download the app link, download application. இந்த பை மோடுன்றதை நீங்கள் என்ன பண்ணிடணும், அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணிடணும். நீங்கள் எஸ்பிஓவில் ரிஜிஸ்டர் பண்ண மொபைல் நம்பர்ஸை அதில் கொடுக்கணும், ஓகேங்களா? ஸோ நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ண ஜாயின் பண்ணக்குள்ளே கொடுத்துருப்பீங்களா மொபைல் நம்பரு, அந்த நம்பரு உங்கள் நேம் கொடுத்து ரிஜிஸ்டர் பண்ணுங்கள். கரெக்டாக ரிஜிஸ்டர் பண்ண முடிச்சோடனே உங்களுக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிவிட்டு அந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிவிடுங்க, ஓகேங்களா? சப்போஸ் அந்த நம்பர் இல்லை அப்படின்னா நீங்கள் எஸ்பிஓ கேரை கான்டாக்ட் பண்ணி பாருங்கள், அவங்க சொல்யூஷன் சொல்லுவாங்க. ஓகே, ஸோ அதே நம்பரில் தான் பண்ண சொல்கிறாங்க சார், நோட்டீஸ் போல் தான் சொன்னாங்க, அதே நம்பரில் பண்ணுங்கள். ஏன்னா இது செக்
இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிட்ட பிறகு ரெகுலர் task இன்ஸ்ட்ரக்ஷன் தான், நம்ம அமேசானில் எப்படி பண்ணோமோ அதே மாதிரி தான். இதில் வந்து பை மோடில் போய் நான் ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் ஒரு ப்ராடக்டை ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஃபேஸ்புக்கு போங்க. ஃபேஸ்புக்கில் பேசுகிற அந்த ரைட் இன் the டாபிக்னு இருக்கு இல்லையா, ஸோ அதில் பேஸ்ட் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த ப்ராடக்ட் பற்றி ஒரு இன்ஃப குட்டாக எப்படி இருக்குது அந்த ப்ராடக்ட் பற்றி ஒரு இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்துட்டு அப்புறம் நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறீங்க, நீங்கள் அந்த ஹேஷ்டாக்ஸ் அதெல்லாம் காப்பி காப்பி பண்ணி அதில் பேஸ்ட் பண்ணி என்ன ஹேஷ்டாக் கொடுத்துருக்காங்களோ அதை பேஸ்ட் பண்ணிவிட்டு நீங்கள் போஸ்ட் போட்டு அந்த போஸ்ட் லிங்கை காப்பி பண்ணி நீங்கள் வந்து இங்கே பேஸ்ட் பண்ணணும், ஓகேங்களா? இங்கே வந்து டைட்டிலில் வந்து என்ன பை மோடுன்னு கொடுக்கணும், சூஸ் டைப்பும் பை மோடு கொடுங்க. அப்புறம் யூஆர்எல் லிங்க்கு நீங்கள் போஸ்ட்டு பண்ணி காப்பி பண்ணியிருக்கீங்களா அந்த லிங்கை கொடுத்துட்டு சப்மிட் பண்ணிவிடுங்க. இவ் இவ்வளோ தான். இப்படி தான் இந்த task நீங்கள் பண்ணணும். கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். task பண்ணுறதுக்கு முன்னாடி எல்லாரையும் ஹிஸ்ட்ரிலாம் கிளியர் பண்ணிவிட்டு பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்ன சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். பாய், உங்கள் ஏகேஎஸ்.